வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம Seven deadly sins, அதாவது ஏழு சாவான பாவங்கள் பற்றி பார்க்கலாம். அஹ் ஏழு சாவான பாவங்கள் என்னென்னா, ஒரு கிறிஸ்டின் ட்ரெடிஷன், ஒரு கிறிஸ்தவ பாரம்பரியத்தில் வந்துட்டு இந்த பாவங்கள் வந்து முக்கியமாக பார்க்கப்படுது. இந்த ஏழு ச- விஷயங்கள் வந்து அஹ், செய்யக்கூடாத பாவங்களாக பார்க்கப்படுது. ஆம், இது வந்து பொதுவாக எதுக்காக பயன்படுத்தினான்னா, கிறிஸ்தவர்கள் வந்து தங்களுடைய பாவங்களை வந்துட்டு கடவுள்கிட்ட அறிக்கையிடணும். நம்ம என்னென்ன ஸ்- பாவம் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்கும்போது இந்த ஏழு சாவான பாவங்களை வச்சு நான் வந்து அந்த மன்னிப்பு கேட்கலாம். நீங்கள் மொத்தம் ஏழுன்னு பிரிச்சிருக்காங்க. அதில் முதல் பாவம் வந்து ப்ரைடு. ப்ரைடு இல்லைன்னா தற்பெருமை, அஹ் தன்னை பற்றி மிக அதிகமாக நினைத்து கொள்வது. ஏன் இது ஒரு பாவம் அப்படின்னா, இது வந்து தன்னை பற்றி கடவுள் வந்து நம்ம என்ன சொல்கிறாருன்னா, மனிதனே நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் அப்படின்றத வந்து நம்ம மண்ணோட தான் ஒப்பிடுறார். கடவுளோட ஆவி இல்லைன்னா நம்ம ஒன்றும் இல்லை அப்படின்ற ஒன்று. அதை தாண்டி நான் பெரிய ஆள் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு சாவான பாவம். இதுக்கு அடுத்தது வந்து என்வி. என்வி அல்லது பொறாமை. பொறாமை வந்து பிறருடைய வன்கண், வன்கண் அதாவது மற்றவருடைய சொத்தை பார்த்து கண் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஈவில் ஐன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அப்படி வன்கண்ணுன்னு வந்து பைபிளில் வசனம் இருக்குது. அந்த மாதிரி வன்கண் வைக்கிறது வந்து சாவான பாவம். ஏன்னா கடவுள் வந்து உனக்கு கொடுத்ததே போதும் என்று இரு அப்படின்ற வசனமும் இருக்குது. அதனால் வந்து போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு ஒன்று இருக்குது. இன்னொருத்தர் நிறைய பணத்தோடு இருக்கிறனால அவர் சந்தோஷமாக இருக்கார் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. எல்லாருக்குமான பிரச்சனைகள் எல்லாமே இருக்க தான் செய்யும். மற்றவர்களை பார்த்து சில விஷயங்களில் பொறாமைப்படுவது வந்து தவறு. இது ஒரு சாவான ப- பாவம். அடுத்து வந்து ரேத். ரேத்துங்கிறது வந்து மிதமிஞ்சிய கோபம், அளவுக்கு அதிகமான கோபம். இது வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல் பூர்வமாகவே வந்து அறிவியல் பூர்வமாகவே மிதமிஞ்சிய கோபம் என்பது ஒரு தவறான விஷயம். அது நம்ம உடலுக்கும் மனதுக்கும் நாமளே இழுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு கொடுமையான விஷயம். அதான் திருவள்ளுவர் கூட சொல்கிறார்ல, நகையும் உவகையும் கொல்லும் சினத்தை விட பகையும் உளவோ பிற. ஒருவனுக்கு நகை புன்னகையையும் நல்ல மனதையும் கொல்லக்கூடிய சினத்தை விட வேற எதுவும் பகை இருக்க முடியாதுன்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. அதே தான் பைபிளில் என்ன சொல்கிறாங்கன்னா, கோவப்படுங்கள், ஆனால் உங்கள் கோபம் சூரியன் ம மறையும் முன் அமையட்டும், அம் அமைதலாகட்டும் அப்படின்ட்டு. கோவப்படலாம், தப்பில்லைன்னு சொல்லுது பைபிள். ஆனால் அதே நேரத்தில் சூரியன் மறையிறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த கோபத்தை மறந்து சமாதானமாயிடணும். ஏன்னா உங்கள் சகோதரனுக்கு ஏழு முறை ஏழு முறை அல்ல ஏழு எழுபது முறை மன்னியுங்கள் அப்படின்னு சொல்லி இயேசு ஆண்டவர் சொல்கிறாரு. அதாவது ஏழு எழுபதுன்னா நானூற்றி தொண்ணூறு தடவை மண்ணூரி அவன் திருப்பி திருப்பி பாவம் செஞ்சுட்டு வந்தாலும் மன்னியுங்கள் அப்படின்றது வந்து ஜீசஸ் சொல்கிறாரு. அதனால் மிதமிஞ்ச கோபம் என்பது தவறு. அதுக்காக கோபமே படாமல் இருக்க முடியுமா? முடியாது. சில விஷயங்கள் கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிக்க வேண்டியிருக்கும். ஆனால் அதவே மனசில் வச்சுக்கிட்டே வந்துட்டு அதை இது பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. சாயங்காலம் மறையிறதுக்குள்ளே அதுக்கான ஒரு சொல்யூஷன் தேடிட்டு அதை விட்டு வெளியில் வந்துடணும். அடுத்து ஸ்லாத். ஸ்லாத்துங்கிறது வந்து ஸ்லாத்துங்கிறது வந்து சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனம் வந்து ஒரு சாவான பாவம். ஏன்னா கடவுள் வந்து இங்கே வந்து நம்மளை படைத்தது வந்து வேலை செய்வதற்காகவும் உங்களுக்கு என்ன பணி கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த பணியை செய்து அதில் நல்ல ஆண்டவருடைய நல்ல பிள்ளைகளாக இருக்கிறதுக்காக தான் ஆண்டவர் நம்மளை படைச்சிருக்காரு. அந்த பணி வந்து எதுவாக வேணாலும் இருக்கலாம். உங்களோட தொழில் எதாக இருந்தாலுமே அதை வந்து நீங்கள் சிறப்பாக செய்யணும். அதை விட்டுட்டு எப்பொழுதும் தூங்கிக்கிட்டே இருக்கிறது, இல்லைன்னா போதைப் பொருளுக்கு அடிமை ஆகிட்டு அதனாலேயே வந்து தூக்கத்துலேயும் அதனால் வீட்டில் பிரச்சனையும் இந்த மாதிரி ஓட்டிகிட்டு இருக்கிறத விட அது வந்து ஒரு சாவான பாவம். இதுக்கு வந்து நெற்றி வேர்வை நிலத்தில் விழும் வரை உன் சாவு வரை நீ வந்து உழைக்கணும்னு சொல்லிட்டு தொடக்க நூலில் வந்து வசனம் இருக்குது. அதனால் நெற்றி வேர்வை நிலத்தில் சிந்தும் வரை நீ உழைக்க வேண்டும் என்பது வந்து கடவுளுடைய விருப்பம். அதை வந்து நம்ம மறுக்கக்கூடாது. அதனால் வந்து ஸ்லாத், அதாவது சோம்பேறித்தனம் என்பது ஒரு பாவம். அடுத்து வந்து ஆவரிஸ். ஆவரிஸ்ங்கிறது வந்து பேராசை. ஆவரிஸ்ங்கிறதுக்கு இங்கிலீஷில் இன்னொரு அர்த்தம் வந்து க்ரீடுன்னு சொல்லலாம். இது வந்து தமிழில் வந்து பேராசை. பேராசை வந்து படக்கூடாது. அதாவது வந்து பைபிளில் ஒரு வசனம் என்ன இருக்குன்னா, நீங்கள் என்றும் இருவருக்கு சேவகர்களாக இருக்க முடியாது. அதாவது பணத்துக்கும் கடவுளுக்கும் நீங்கள் சேவகம் செய்ய முடியாது. இது பைபிளுடைய வசனம். ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லுது. அதுக்காக எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டு பிச்சைக்காரனாக ரோட்டில் அலையணுமா அப்படின்னா அதுவும் இல்லை. அதுக்கும் பைபிளில் சொல்லுது, எறும்பை பாருங்கள், பிற்காலத்திற்காக அது இன்றே சேமித்து வைக்கும், அதை போல் இருங்கள்ன்ற நீதிமொழிகளினுடைய வசனமும் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து சேர்க்கிறதுன்றது தப்பில்லை, ஆனால் வந்து பேராசை அதிகம் அதிகமாக வேணும், தேவைக்கு இருக்கிறது வேறு. ஒரு ரஜினியோட ஒரு பாட்டு கூட இருக்குல்ல, கழுத்து வரைக்கும் காசு இருந்தால் நீதான் அதற்கு, கையில் கொஞ்சம் காசு இருந்தால் நீதான் அதற்கு எஜமானன், கழுத்து வரைக்கும் காசு இருந்தால் அதுதான் உனக்கு எஜமானன். அது வந்து ஒருவன் ஒருவன் முதலாளின்ற பாட்டில் வந்துட்டு ஒரு அருமையான பாடல். அந்த பாட்டில் வந்து அந்த இது வருது. அதே தான் இங்கே சொல்கிறாங்க, தேவைக்கு பணம் வேணும், செலவுக்கு, மருத்துவ செலவுக்கு, நம்மளுடைய வாழ்க்கைக்கு பணம் வேணும். ஆனால் பணமே வாழ்க்கையாயிடக்கூடாது. அதுதான் வந்து பேராசை. அது பணம்னா பணம் மட்டும் கிடையாது, அது நகையாக இருக்கலாம், நிலமாக இருக்கலாம், மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசைன்னுவாங்களா, அந்த மாதிரி இருக்கலாம். எதுவுமே வந்து தவறு தான். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அடுத்து வந்து குளூட்டனி. குளூட்டனி அப்படின்னா பெருந்தீனின்னு தமிழில் சொல்லலாம். பெருந்தீனின்னா சுருங்க சொல்லணும்னா சாப்பிட்றதுக்காகவா உயிர் வாழ்கிறது, சாப்பிட்றதுக்காக தான் உயிர் வாழ்கிறேன் அப்படின்னு இருக்காங்கல்ல, அதுதான் தப்பு. உயிர் வாழ்கிறதுக்காக சாப்பிட்றேன் அப்படின்றது வந்து சரியான விஷயம். எப்படி வந்துட்டு சாப்பிட்றதுக்காக தான் உயிர் வாழ்கிறேன் அப்படின்னா, எனக்கு வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை, வாழ்க்கையில் ஒரு அர்த்தமே கிடையாது. வாழ்க்கை எதுக்கு? சந்தோஷமாக இருக்கிறதுக்கு. சந்தோஷமாக இருக்கணும்னா சாப்பாடு இல்லாமல் சந்தோஷமாக, சாப்பாடு, குடி, போதை எல்லாமே இருக்கணும் வாழ்க்கையில் வந்து அப்படின்றது வந்து பெருந்தீனி. அது வந்து தவறு. ஏன் பெருந்தீனி தவறு அப்படின்னா, அது வந்து அதிகமாக சாப்பிடும்போது, அளவுக்கு மிஞ்சி சாப்பிடும்போது நம்முடைய உடலுக்கு நாமளே அதை வந்து இழைக்கக்கூடிய ஒரு தீங்கு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதிகமான குண்டாக இருக்கிறது, அதிகமாக சர்க்கரை வியாதி, ப்ரெஷர், ரத்த அழுத்தம், மா மாரடைப்பு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான உணவு, வேலை, உழைப்பில்லாத வாழ்க்கை இப்படி இருக்கிறனால தான் வருது. இதனால் பெருந்தீனிங்கிறது வந்து ஒரு குற்றம். சர்ச்சு வந்து ஏன் அதை வந்து பெருந்தீனி குற்றம்னு சொல்லுதுன்னா, அயலானையும் பார்க்கணும். நம்மளுக்கு கீழே வந்து சாப்பாடு இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கை அவங்களுடைய கஷ்டம் எப்படி இருக்குன்றதை நம்ம உணர்ந்து நம்ம வந்து அவங்களுக்கு உதவி செய்யணும்னு வந்து சர்ச் சொல்லுது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில், சோமாலியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு கிடைக்கின்றதே வந்து பெரிய கஷ்டமாக இருக்குது. இன்னும் ஆப்பிரிக்கா கண்டங்களில் நிறைய கண்டங்களில் வந்து நிறைய நாடுகளில் வந்து இன்னும் வந்து பசி கொடுமைங்கிறது அதிகமாக இருக்குது. இந்தியாவிலே இன்னும் வந்து நிறைய இடங்கள்ல பசி கொடுமை அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒருவரே வந்து எல்லாத்தையும் உண்டு தீர்க்கிறது வந்து தவறு. இதுதான் வந்து குளூட்டனி, அதாவது பெருந்தீனிங்கிறது தவறு. அடுத்து வந்து லஸ்ட். இது எல்லாருக்குமே தெரியும். லஸ்ட்டுங்கிறது வந்து காம காமம் காமம்னு சொல்கிறத விட காமம்னா அதுக்காக வந்து உடல் உறவே தப்புன்னு சொல்கிறது இல்லை. உடல் உறவு சரி, யாரோட சரி? உங்கள் மனைவியோடு உடல் உறவு வைத்துக்கொள்வது சரி. ஆனால் அதை தாண்டி தவறான படங்களை பார்ப்பதோ, தவறான உறவுகளை வைத்துக்கொள்வதோ, மற்றவனுடைய மனைவியை கண்ணெடுத்து ரசிப்பதோ இதெல்லாம் தவறு. மாற்றான் மனைவியை நோக்குவது தவறு. இது வந்து திருவள்ளுவர் சொல்கிறாரு, மாற்றான் மனைவியிடம் போவது வந்து இறந்த உடலோடு உடல் உடலுறவு வைத்துக் கொள்வதற்கு சமம். மாற்றான் மனைவியா இல்லை வந்து அது வந்து விலை மாதரான்னு தெரியல. விலை மகளிரோடு உடல் உறவு வைத்துக்கொள்வது என்பது இறந்த உடலோடு உடலோடு உடல் உடலுறவு வைத்துக்கொள்வது ஒரு போன்றது என்று திருவள்ளுவர் சொல்கிறாரு. இது எந்த அதிகாரத்தில் வருதுன்னா பிறனில் விழையாமையில் வருதுன்னு நினைக்கிறேன். அது சில தெரியல. அதனால் வந்து காமம், அதீத காமம்னு சொல்லலாம் லஸ்ட்டுங்கிறத. மனைவியோடு காமம் இருப்பது தவறு இல்லை, ஆனால் அதை தவிர மற்றதெல்லாம் வந்து தவறு. இது வந்து நம்ம உடலை எப்படி பாதிக்குது? நம்ம ஹெச்ஐவி, எய்ட்ஸு இல்லைன்னா வந்துட்டு நிறைய பாலியல் நோய்கள் இருக்குது, பாலுறவு நோய்கள் இருக்குது, அது வேறு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று மனதையும் பாதிக்குது. எப்படி மனதை பாதிக்குதுன்னா, நீங்கள் அது குடும்ப வாழ்க்கையை பாதிச்சிருதில்ல, அந்த குடும்ப வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள் உருவாக்கிறதுனால மனதையும் பாதிக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் ஒரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.